அல்லாஹ் மாலிக். அன்பு பிள்ளையே, உன் தாய், உன்னுடைய தாய் என்னிடத்திலே வந்து வேதனையோடு சொன்னாள், என் மகன், என் மகனுக்கு இப்படியான ஒரு விபத்து ஏற்பட்டது என்று சொன்னாள். அன்பு மகனே, என் அருகில் வா. நீ கெட்டவன் இல்லை, நீ தோற்று போனவன் இல்லை. நீ இன்று இந்த நிலையில் இருக்கிறாய் என்று சொன்னால் அதற்கு காரணம் உன்னுடைய மனம் சோர்ந்து போயிருப்பதுதான், சோர்ந்து போயிருப்பதுதான். குடி உன்னை ஆளுகிறது என்று நினைக்கிறாய், ஆளுகிறது என்று நினைக்கிறாய். ஆனால் உண்மை என்னவென்று சொன்னால் உனக்குள்ளாக இருக்கிற அந்த வலியை மறக்கத்தான் நீ அந்த பழக்கத்தை பிடித்து கொண்டிருக்கிறாய். வேலையினுடைய பாரம், பணத்தினுடைய கஷ்டம், யாரும் புரிந்து கொள்ளவில்லை என்கின்ற வேதனை, குடும்பத்திற்காக போதுமானவனாக நீ இல்லை என்கின்ற குற்ற உணர்வு, குற்ற உணர்வு, இந்த எல்லாவற்றிலிருந்தும் தப்பிக்க நீ குடிக்கிறாய், குடிக்கிறாய். ஆனால் அது உன்னுடைய வலியை குறைக்கவில்லையே. நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் உன்னுடைய வாழ்க்கையையே மெதுவாக அது எடுத்து கொண்டு போகிறது. ஒரு முறை உன்னுடைய வீட்டை நினைத்துப் பார் மகனே. உன்னுடைய மனைவியினுடைய கண்களிலே கோபம் இல்லை, பயம்தான் இருக்கிறது. உன் குழந்தைகளுடைய முகத்திலே வெறுப்பு இல்லை, எதிர்பார்ப்பு தான் இருக்கிறது. என் தகப்பனார் எப்பொழுது மாறுவார், என் கணவர் எப்பொழுது சரியாவார் என்று அவர்கள் துடிக்கிறார்கள். அவர்கள் இன்னும் உன்னை நம்புகிறார்கள், நம்புகிறார்கள். அப்படி இருக்க நீ ஏன் உன்னை நம்ப மறுக்கிறாய்? நீ ஏன் உன்னை நம்ப மறுக்கிறாய்? நீ குடியை ஒரே நாளில் விட்டுவிட வேண்டும் என்று நான் சொல்லவில்லை, அதை நான் சொல்லவில்லை. இன்று மட்டும் குடிக்காமல் இரு, இன்று மட்டும் குடிக்காமல் இரு. இந்த ஒரு நாளை வெல்ல வெல்ல நீ முயற்சி செய். நாளை நான் பார்த்து கொள்ளுகிறேன். ஒரு நாள் எனக்காக ஒத்துழைப்புத்தா. ஒரு நாள் இன்றைக்கு நீ வென்றால் அடுத்த நாள் தானாக வெல்வது நிச்சயம். நீ அழுதால் அது பலவீனம் அல்ல, பலவீனம் அல்ல. உதவி கேட்டால் அது அவமானமாகவும் இல்லை, அவமானமாகவும் இல்லை. உன்னுடைய குடும்பத்திடத்திலே பேசு, மனைவியிடத்திலே பேசு, பிள்ளையிடத்திலே பேசு, நம்பிக்கையுள்ள ஒருவரிடத்திலே சொல், என்னிடத்தில் சொல். தேவைப்பட்டால் மருத்துவரை அணுகிப்பார். உதவி கேட்பவன் தான் உண்மையான தைரியசாலி. நீ முன்பு குடிக்காமல் இருந்த அந்த சில நாட்களை நினைத்துப்பார். உன்னுடைய உடல் லேசாக இருந்தது, உன்னுடைய மனம் தெளிவாக இருந்தது. அதுதான் உனக்கான வாழ்க்கை, உண்மையான வாழ்க்கை, அதுதான் சரியான வாழ்க்கை. என் பக்கம் வா, என் பக்கம் வா, தான் இருக்கிறேன். என்றென்றும் உன்னோடு நான் வந்து கொண்டே இருப்பேன், வந்து கொண்டே இருப்பேன். நீ வென்று கொண்டே இருப்பாய், வென்று கொண்டே இருப்பாய். அல்லாஹ் மாலிக்.